இன்றைக்கு முப்பத்தி ஏழாவது ஆண்டாக நம்முடைய திருப்பூர் நகரில் இந்து முன்னணி சார்பில் விநாயக சதுர்த்தி விழாவை நடத்தி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பால கங்காத அவர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து சுதந்திரத்திற்காக போராடும் பொழுது மக்களை ஒன்று திரட்ட வேண்டும் மக்களை இந்து மக்களை ஒன்று திரட்ட வேண்டுவதற்காக நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி விழாவை தொடங்கி வைத்தார்கள் மரியாதைக்குரிய நம்மளுடைய ராம கோபாலன் அவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மூல முழுக்கெல்லாம் ஒவ்வொரு கிராமம் தோறும் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் மிக எழுச்சியோடு நடந்து என்றால் அது நம்மளுடைய மறைந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்களுடைய பங்கு மறைந்த தானலிங்க நாடார் முதல் மரியாதை பிரி அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் வரை இந்து முன்னணியை மிக எழுச்சியோடு தமிழகம் முழுவதும் இந்துக்களுக்காக இந்து மக்களுக்காக இந்து மக்களினுடைய கோரிக்கைகளுக்காக பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் கூட எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் கூட எதிர்த்து நின்று ஒவ்வொரு ஊரிலையும் கூட நாம் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் ஊர்வலங்களை தொடர்ந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பூமி நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆண்ட தமிழ்நாடு பூமி இந்த தமிழகம் சங்க இலக்கியங்களாம் திருவள்ளுவர் திருக்குறள் வரும் அகர முதலில் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகம்னு தான் வரும் ஆதி பகவான் தான் உலகம் அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த போலி திராவிட மாடலாட்சி நமக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அல்லது இந்து மதத்தை அல்லது இந்த நம்மளுடைய பண்பாடை நம்மளுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கின்ற இந்த நம்மளுடைய பண்பாட்டிற்கு எதிராக செயல்படுகின்ற இந்த திராவிட மாடலுக்கு திமுகவுக்கு பாடத்தை கற்பிக்க வேண்டும் ஸ்டாலின் எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லா விழாக்களுக்கும் போறார் மற்ற மத நிகழ்ச்சிகளுக்கு போங்க வாங்க அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை ஆனால் இந்துக்கள் கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்ச்சி விநாயக சதுர்த்தி ஏன் வாழ்த்து சொல்லவில்லை வேண்டும் என்பதுதான் ஏன் சொல்லவில்லை என்பதுதான் ஒவ்வொருவருடைய கேள்வியாக இருக்கிறது நீ திமுக தலைவராக சொல்ல சொல்லாம இருக்கு ஆனால் ஒரு முதலமைச்சராக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உங்களுடைய கடமை விநாயக சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் ஆனால் வாழ்த்து சொல்லல அமெரிக்கா படுத்திட்டு இருக்காரு அதே போல இன்றைக்கு இந்த விஜய் அவர்கள் புதுசா கட்சி தொடர்ந்து கேட்டாரு அவரும் மொத்த பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு ஆனா இந்துக்களினுடைய பண்டிகை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லவில்லை எப்படி இவர்கள் வந்து நடுநிலையானவர்களாக இருக்க முடியும் எப்படி இவர்கள் வந்து மதம் சார்பில்லாமல் இருக்க வேண்டும் ஸ்டாலின் என்ன பதவியேற்பா எடுக்கிறாரு எந்த மதத்தையும் சாராமல் நான் இருப்பேன் அனைவரையும் சமமாக பாதி பாவிப்பேன் என்பதுதான் அவர் வந்து பதவியேற்கிறார் ஆனால் அப்பதவியேற்ற பிறகு ஒரு மக்களை அவர்கள் வந்து புறந்தள்ளுவது கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினார்கள் கருப்பர் கூட்டம் அந்த கருப்பர் கூட்டத்தை சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நாம் வேல் யாத்திரை நடத்தினோம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது அதை பார்த்து பயந்து ஸ்டாலின் வேல் தூக்குறார்கள் ஓட்டுக்காக வேல் தூக்குறதுக்கு உங்களுக்கு தெரியுது இன்னைக்கு உலக தமிழர் முருக பக்தர்கள் மாநாடு இதற்கு போலி போலிவேசத்தை போட்டு இன்றைக்கு அந்த மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் தெரியும் அரசு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லியிருந்தோமோ நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு லட்சியம் எண்ணம் எல்லாமே காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி இருபதை தூக்கி வேண்டும் என்பதுதான் நாம் அதற்காக நிறுவனர் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள் அவருடைய தியாகத்திற்கு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை துடைத்து நாம் நாம் இந்த நாட்டிற்கு என்ன சொல்லி இருக்கோமோ அதை செய்திருக்கிறோம் அதே போலதான் நாம அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய எண்ணமாக கோரிக்கையாக எண்ணமாக இருந்தது அதை நிறைவேற்றுவதாக அயோத்தியில ராமர் கோயில் கட்டி அதற்கு இன்றைக்கு கும்பாபிஷேகத்தையும் நடத்தியிருக்கிறது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதே நாள் இதே போல நாம் நம்முடைய தமிழகத்திலையும் இந்த சூழ்நிலை வர வேண்டும் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு இந்த ஆன்மீகத்திற்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் ஒவ்வொரு தெருவிலும் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தெருவிலையும் விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது அதே போல கொண்டிருக்கிறார்கள் ஆகையால் ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய போலி திராவிட மாடலை நிறுத்திவிட்டு அனைத்து மக்களையும் ஒன்றாக பாவிக்க வேண்டும் நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில உங்களுடன் கலந்து கொண்டு உங்களுடன் பேசியதுல உங்களுடன் கலந்து கொண்டு இந்த விநாயகர் ஊர்வலங்கள்ல கலந்து கொண்டது மற்றும் மகிழ்ச்சி ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் நன்றி வணக்கம்